சுதந்திர தின வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைச்சிச்சா?
வேரும் பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீரில்லை.
இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஒரு பொதுமக்களா கேட்கிறேன், கூலி படத்துக்கும் ஆடியோ லான்ச்சுக்கும் போக தெரிஞ்ச முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் கூலி தொழிலாளியின் வழி தெரியலையா?
நாளை வெளியாகும் அவருடைய கூலி திரைப்படத்தை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. கூலி திரைப்படம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது.
ரோட்ல உட்கார வச்சா ஸ்டாலின் அவர் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச இன்னைக்கு ஓட்டை வாங்கி எங்களை ரோட்ல உட்கார வைக்கிற.
நாளைக்கு சுதந்திர தினத்துக்கு எந்த மனசை வச்சுட்டு நீங்க கொடி ஏத்துவீங்க?
எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கலன்ட்டார். யாரு? அமைச்சர் சேகர் பாபுவும் பக்கத்துல இருந்து பள்ளி இழுக்கிற மேயர் பிரியாவும். காரணம் என்ன தெரியுமா? இது குப்பை ஆள்றவங்களோட பிரச்சனைனால மக்கள் வரமாட்டாங்களாம் அப்படிங்கிற ஆணவம்.
மக்களின் தலைவரான திருமாவளவன் எங்க போனாரு? இந்த மனித இனம் வந்து ஒரு நன்றி கெட்ட ஜீவனா, அதுக்கு இதுதான் எது எடுத்துக்காட்டா இருக்கும்.
தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரமான வேலையை நான் கொடுப்பேன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த மக்களை ஏமாத்தி அவங்களோட ஓட்டை வாங்குறதுக்காக விட்ட அறிக்கை தான் இது. படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பத்து பதினஞ்சு வருஷமா உயிரை கூட பெருசா நினைக்காம இந்த குப்பையில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கொரோனா காலத்துலயும் சரி, கொரோனா டைம்லலாம் நம்ம வந்து வெளியே போறதுக்கே அவ்வளவு பயந்தோம். அவங்க வெளியே போயிட்டு நம்ம போடுற குப்பையில கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கே வரைக்கும் எல்லாருமே வந்து வாழவே வழி இல்லாமல் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களோட வயிற்றுல அடிச்சு தான் இங்கே பொழப்பு நடந்துட்டு இருக்குன்றீங்களா?
நீங்க எப்பவுமே இந்த கட்சிகள் வந்து ஏழைகளோட வயித்துல தான் அடிக்கும்.
கேவலம் இந்த டாக்டர் திவாகரை பத்தி பேசி மில்க் பண்ண எந்த சேனலும் எந்த கிரியேட்டர்ஸ் ஏன் இதை பத்தி பேச மாட்டீங்க?
வட சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள், அருந்ததின ஆதி திராவிட மக்கள், இவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு எலெக்ஷன் முன்னாடி எங்களை ஏற கட்டணும்னு நினைக்கிறாங்க. நீங்களா நாங்களான்னு பார்ப்போம்.
மனித நேயன்ற ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கா.
உனக்கு குப்பை எடுக்க நாங்க வேணும், உனக்கு மீட்டிங் போட நாங்க வேணும், உனக்கு கொரோனா டைம்ல பணத்தை தூக்க நாங்க வேணும்.
நாய்களுக்கும் மிருகங்களுக்கும் கிடைக்கிற அடிப்படை ஒரு சப்போர்ட் கூட ஆக்சுவலா மனிதனுக்கு கிடைக்காதா?
ஆனா நம்ம மேயர் அக்கா எங்க போயிருந்தாங்க தெரியுமா? சென்னையில பல இடங்கள்ல தெருநாய்களுக்கு உண்ணி எடுக்கிற முகாமை போட்டு உட்கார்ந்துருந்தாங்க.
மக்களின் தலைவரான திருமாவளவன் எங்க போனாரு? எங்க பார்த்தாலும் கேட்டுட்டு இருக்க ஒரே விஷயம் ஜெய் பீம், ஜெய் பீம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தமிழ்நாட்டை சுத்தம் பண்றவங்களை பலி வாங்குதா? அப்ப இத்தனை குடும்பத்தோட வளர்ச்சி முக்கியம் இல்லையா? குழந்தைகள் படிப்பு முக்கியம் இல்லையா? அப்துல் கலாம் சொன்னதெல்லாம் முக்கியம் இல்லையா?
அப்போ வெயில்ல மழையில உட்காந்து போராடினாங்களே இந்த போராளிகள், அவங்க போராட்டத்துக்கு அர்த்தமே இல்லையா?
அடங்குமோ? அதிகார குரலுக்கு எப்போதும் நீரின் வீழ்ச்சி நீதானே, உன்னை நீந்தி கடக்க முடியாதே.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை கார்பரேட்ல தான் கவர்மெண்டே நடக்குதா?
சோன்கள், அதாவது குப்பை எடுக்கிற இடங்கள் பல இடங்களை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாவுக்கு ராம்கின்னு அழைக்கப்படுற ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வித்துட்டாங்க. யார் தெரியுமா? நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களும் மேயர் பிரியா அவர்களும். இந்த கேப்ல காமாட்சி நாயுடுன்னு இந்த மனுஷன் உட்பட இந்த மக்களை எவ்வளவு கொச்சையா பேச முடியுமோ அடிச்சு விட்டுருக்காங்க.
சுதந்திர தினமே புறக்கணிக்கப்படுமா தமிழ்நாட்டுல?